ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பசிக்குதா? இந்த மாதிரி காரமாக சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா? அதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்குங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு அண்ட் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்ததுக்கு அப்புறமா ஒரு தோசைக்கல்ல ஆம்லேட் போடுற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசா போட்டுற வேண்டாம், அப்பதான் நல்லா இருக்கும். எண்ணெயை ஊற்றி 2 சைடும் வேக வச்சு எடுக்கணுங்க. பாருங்க, இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நீட் நீட்டா கட் பண்ணிக்கணும். நமக்கு பிடிச்ச ஷேப்லையும் கட் பண்ணிக்கலாம். நீட் நீட்டாக கட் பண்ண நல்லா இருக்கும். ஒரு பேன்ல எண்ணெய் ஊற்றி ஒரு 2 பல் பூண்டை வெட்டி போட்டு கொஞ்சமாக வெங்காயமை போட்டு கெச்சப், சோயா கெச்சப் ஊற்றணும். அதுக்கப்புறமா டொமேட்டோ கெச்சப் எல்லாத்தையும் போட்டு ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச முட்டையே இதில் போடணும். போட்டதுக்கு அப்புறமா அப்படியே ஸ்மெல்லே சூப்பராக இருக்குங்க. அப்புறமா ஒரு பவுல் எடுத்து போட்டா சும்மா டேஸ்டாக இருக்குங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்க. வாவ், செம்ம டேஸ்ட்டுங்க.